பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுங்கிறவன் யார் அப்படின்னா, டீனேஜில் தொடங்கி ஒரு 30 வயதுக்கு கீழானவர்கள் தான் சினிமா தேட்டரில் பெரும் கூட்டமாக போய் படம் பார்க்குறான். சரியான வார்த்தையில் சொன்னால் அப்பங்காசில் மட்டும்தான் படம் பார்க்குறாங்க. சுய சம்பாத்தியம் வருகிற போது கொஞ்ச நாள் பேச்சலராக இருக்கும்போது நண்பர்களோடு சேர்ந்து கொஞ்ச நாள் படம் பார்ப்பான். கல்யாணம் ஆகி பொண்டாட்டியை கூட்டு போய் ஒரே ஒரு படம் காமிச்சிட்டு அப்புறம் பொறுப்புணர்ச்சி மிக்கவனாக மாறிடுறான் பல பேர். அப்போ நடைமுறையில் டீனேஜ் பசங்க தான் வந்து படம் பார்க்குறான். அப்போ அவனுக்கு அவன் நினைத்ததெல்லாம் ஹீரோயிசம், காதலிக்கிறதுங்கிறது ஒரு ஹீரோயிசம், போதை அடிக்கிறதுங்கிறது ஒரு ஹீரோயிசம், கஞ்சா போடுறது ஒரு ஹீரோயிசம். எந்த கேள்வியும் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, கட்டற்ற சுதந்திரம் இருக்குல்ல. இதெல்லாம் வந்து சினிமாவில் சாத்தியப்படுகிற விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் சாத்தியப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நிஜ வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு குடும்பமுமே ஒரு சாதி சங்கம் மாதிரி தான், ஒவ்வொரு குடும்பமுமே ஒரு மத நிறுவனம் மாதிரி தான். இதற்குள்ள வேறு திசையில், வேறு மதத்தில், வேறு ஜாதியில், வேறு சமூக அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை காதலிச்சா அது மூலமாக ஏற்படக்கூடிய சிக்கல்கள் எவ்வளோ வரும், வன்முறை எப்படி வெடிக்கும், அதுக்குள்ளே எவ்வளோ விபரீதங்கள் ஏற்படும், சொந்த பந்தங்களுக்கு அது மூலமாக என்ன அவமானங்கள் ஏற்படும், அந்த அவமானத்தை தீர்ப்பதற்காக எப்படி வஞ்சம் தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும், கொலைப்பலியாக எத்தனை விஷயங்கள் மாறி இருக்கிறது, இது குறித்த ஒரு விழிப்புணர்வை வந்து நம்ம உருவாக்கப்படும். ஏன்னா சமத்துவமான சமுதாயத்தில் நம்ம வாழலை, ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய ஒரு சமூக அமைப்பில் இருக்கும், ஆண் பெண் வேற்றுமை இருக்கிற ஒரு சமூகத்தில் இருக்கும், சாதி வேற்றுமை இருக்கிற சமூகத்தில் இருக்கும், மத வேற்றுமை இருக்கிற சமூகத்தில் இருக்கும். இதற்குள்ள எதெல்லாம் சாத்தியம் எதெல்லாம் சாத்தியம் இல்லைங்கிறது இருக்குல்ல. அப்போ இந்த சூப்பர் ஹீரோயிச திரைப்படங்கள் என்ன பண்றான்னா எல்லாமே நடக்கும்னு நினைக்கிறான். ஒரு சினிமாவில் வந்து சிலுவையையும் பூணூலையும் அத்து போட்டவர் அவங்க வாட்டுக்கு போனாங்க. அவங்க போனாங்கன்னா எங்கே போனாங்க? ரேஷன் கடைக்கு போனாங்களா? வீட்டு வாடகை கொடுத்தாங்களா? அவங்களுக்கு வீடு வாடகைக்கு முதல்ல கொடுத்தாங்களா? அவங்க வாழ்ந்தாங்களா? அப்புறம் பல கேள்வி இருக்குல்ல. அப்போ ஒரு படத்தை வந்து நம்ம வந்து ஒரு பொண்ணொழியில் அவங்க ரெண்டு பேரும் கை கோர்த்து நடந்து போனாங்கிறதோட நம்ம படத்தை முடிக்கிறோம். ஆனால் யதார்த்த வாழ்க்கை அவ்வளோ எளிதானதா, எவ்வளோ சிக்கலானது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால் கலைப்படைப்பு எடுக்கிறவங்க, சினிமா எடுக்கிறவங்களுக்கும் இந்த பொறுப்புணர்ச்சி வேணும். பெற்றோர்கள் வந்து பொம்பளை பிள்ளை தான் ஒழுக்கமாக இருக்கணும், ஆம்பளை ஒழுக்கமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி சொல்லி வளர்க்குற ஒரு சிக்கல் இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய விபரீதத்துக்கு ஆளாக இருக்கு. அவன் ஆம்பளை சிங்கம், அவன் எப்படி வேணாலும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்க்குறோம்ல, அவன் ரவுடியாக தான் மாறுவான், ஒரு விபரீதமான இடத்துக்கு தான் போய் நிற்பான். அதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால் பெண்ணுக்கு என்ன ஒழுக்கமோ அதே ஒழுக்கம் ஆணுக்கும் தேவைப்படுகிறது, அவனுக்கும் சுய கட்டுப்பாடு தேவைப்படுகிறது. இதை வந்து சமப்படுத்தாமல் மேற்கூரை வந்து தீ எரிஞ்சால் வீட்டுக்குள்ளே பத்திரமா அப்படி இருக்க முடியும்? கூரை மட்டும் எரிஞ்சிட்டு போகுதுங்க, வீடு பத்திரமா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் வந்து கெட்டு போக முடியும், தப்பு செய்ய முடியும், சீரழிய முடியும், காதலிக்க முடியும். எல்லாமே வந்து ஆண் பெண்ணுடைய இணைப்பில் தான் சாத்தியமாகும். அப்போ யாரோ ஒரு தரப்பை வந்து நம்ம வந்து ஒழுக்கமாறு இன்னொரு தரப்பை எப்படி வேணாலும் இருன்னு சொல்கிறோம். இதெல்லாம் மாற்றப்பட வேண்டும். அதுதான் அதற்கான தீர்வு.